இதை பாருங்கள், இந்த அந்த நூடுல்ஸ் தான் நான் வந்து இப்பி தான் வாங்கி வச்சுருக்கேன். இப்போ நாங்கள் இப்பி தான் வாங்குவோம். நீங்கள் இப்பி தான் வாங்கணும்னு அவசியம் இல்லை. இல்லை வந்து நீங்கள் வந்து வேறு என்ன மேகி எது வேணால் வாங்கலாம். இது பார்த்தீங்கன்னா அந்த ஹோட்டல் அந்த ரோட்டு கடையெல்லாம் விற்பாங்க இல்லையா, அது எப்படி டேஸ்ட்டாக செய்கிறாங்கன்றதுக்கு அடுப்பில் ஒரு வானல் வச்சு அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஒரு வெங்காயம் போட்டு ஒரு லைட்டாக வதங்கினா போதும். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் லைட்டாக வதங்கினோடனே இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு டம்ளர் தண்ணி. இதை பாருங்கள், இந்த மசாலா பேக்கெட் பாருங்கள், இந்த இப்பிக்குள்ளாரே இருக்கலாம் அந்த நூடுல்ஸ் தான், சாரி அந்த மசாலா தான். அதான் நான் கொட்டிக்க போகிறேன் நான் இதில் தண்ணியிலே இதில் உள்ள அந்த மசாலா போட்டுக்கினேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த கறி மசாலா பவுட்ரு, உங்கள்கிட்ட கறி மசாலா பவுடர்லாம் அந்த சிக்கன் மசாலா தூள் இருக்கு இல்லையா, அது ஒரு கால் ஸ்பூன் கால் ஸ்பூன் போட்டு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம குழம்பு மிளகா தூள் இருக்கு இல்லையா, அது ஒரு கால் ஸ்பூன் போட்டு தண்ணி நல்லா கொதி வந்த பிறகு, தண்ணி கொஞ்சம் கொதி வருது, கொதி வந்தோடனே இதை போட போகிறோம். இது மாதிரி நீங்கள் எப்போதும் வந்து அந்த பேக்கெட்டில் இருக்க மசாலா மட்டும் போட்டு செய்யாமல் நீங்கள் இது மாதிரி போட்டு செஞ்சு பாருங்க, பசங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. சில பேர் தக்காளிலாம் போடுவாங்க, தக்காளிலாம் போட கொஞ்சம் டேஸ்ட் அவ்வளோ இல்லைங்க. நானும் தக்காளிலாம் போட்டு செஞ்சு பார்த்தா டேஸ்ட்டாக கொஞ்சம் அவ்வளோ நல்லா இல்லை. இந்த மாதிரி செஞ்ச பசங்க கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதான் பார்த்தீங்கன்னா இதே வந்து இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் தான் பார்த்தீங்கன்னாக்கா கடையிலையும் செய்கிறாங்க. கடையில் செய்யக்குள்ள பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து எக்ஸ்ட்ரா அந்த இதெல்லாம் சேர்க்குறாங்க. கொஞ்சம் லைட்டாக சிம்மில் வச்சுங்க. இது பார்த்துங்க கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. தண்ணி கொஞ்சம் லைட்டாக, என் பையன் கொஞ்சம் ட்ரையாக தான் சாப்பிடுவான். இந்த ஸ்டேஜில் பட்டர் இருக்கு இல்லையா, பட்டர் போட்டால் கொஞ்சம் டேஸ்ட் இதுவாக இருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்புறம் சீஸ் பார்த்தீங்கன்னாக்கா சீஸ் வந்து ஒரு பீஸ் பீஸாக க்யூப் க்யூப்பாக இருக்கும்ல, அதெல்லாம் பாதி எடுத்து வச்சுருக்கேன். லாஸ்ட்டாக இது ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண பிறகு இது சீவி போட்டு சாப்பிட்டா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. இதோ பாருங்கள், அந்த நூடுல்ஸ் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. நான் இதிலே நான் பார்த்தீங்கன்னா அந்த கேரட் சீவத்தாலே நான் அந்த சீஸை துருவி போட போகிறேன். இதோ பாருங்கள், தூவி விட்டாச்சு சீஸ்லாம். இப்போ பாருங்கள், பார்க்குறது எவ்வளோ நல்லா சூப்பராக நல்லா இருக்குது பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் செய்யக்குள்ள ஜஸ்ட் ஒரு ஜஸ்ட் ஒரே நூடுல்ஸாக போட்டு சும்மா ட்ரைக்காக நீங்கள் எப்படி இருக்குது, இப்போ இப்போ நான் செஞ்சு காமிச்சு நான் நல்லா இருக்குன்றேன் இல்லையா, நம்ம செஞ்சு பார்த்து எப்படி நல்லா இருக்கு நீங்கள் பாருங்கள். நீங்கள் கொஞ்சம் ஒன்றுமே இல்லைங்க, ஜஸ்ட் நம்ம வீட்டில் இருக்க சிக்கன் மசாலா தூள் கொஞ்சோண்டு கால் ஸ்பூனு, ப்ளஸ் வந்து குழம்பு மசாலா குழம்பு தூள் கொஞ்சோண்டு போட்டு லாஸ்ட்டாக பட்டர் கொஞ்சம் சீஸ் போட்டு சூப்பராக இருக்குங்க. சாதாரணமாக சாப்பிட்றது இது மாதிரி இது மாதிரி செஞ்சாக்க நம்மளுக்கே சாப்பிடணும்னு தோணும் ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி நீங்கள் உங்களுக்கு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு எனக்கு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.